சீதாப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்ல ராகவையான்னு வியாபாரி இருந்தாரு. அவங்களுக்கு 2 பொட்ட பசங்க, ரோஜா அதுக்கப்புறம் ரம்யா. அவங்க வியாபாரியோட பொண்ணுங்க ஆனதுனால திமிரு அதிகமா இருந்துச்சு. அவங்க பட்டணத்துல படிச்சதுனால எல்லாரையுமே ரொம்ப கேவலமா பார்த்தாங்க. இதனால அவங்க யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க. ராகவையாவை பார்த்தா மட்டும் பயப்படுவாங்க. ராகவையா என்ன சொல்றாரோ அதையே கேட்பாங்க. தன்னோட 2 பொட்ட பசங்களையும் ராகவையா ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு. ஒரு நாள் காலையில 10 மணி. ரோஜா ரம்யா காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்து ஹால்ல உக்காந்தாங்க. நான் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு காஃபி கொடுக்கல ரங்கையா. அம்மா, இன்னைக்கு வேலைக்காரிக்கு உடம்பு சரியில்லாம வேலைக்கு வரல, ஒரு 10 நிமிஷம் இருங்க, நானே வச்சு கொண்டு வரேன். ரங்கையா, எனக்கு கூட காஃபி வேணும். சரிங்கம்மா, கொண்டு வரேன். இப்படி காஃபிய கொண்டு வந்து ரங்கையா கொடுத்தாரு. டிஃபனையாவது சீக்கிரமா செஞ்சு கொடுங்க, ரொம்ப லேட் பண்ணாதீங்க. இல்லங்கம்மா, சீக்கிரமா செஞ்சு கொடுக்கறேன். அப்போ ரம்யா காஃபி குடிச்சு காஃபிய குடிச்சு காஃபி நல்லா இல்லாததுனால கீழே போட்டுட்டு, என்ன காஃபி இப்படியா செய்யறது அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தா. இத ராகவையா தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த பொட்ட பசங்க யாருக்கும் மதிப்பு கொடுக்கறது இல்ல, ரொம்ப திமிரா வளர்ந்துட்டாங்க, எனக்கு மட்டும்தான் பயப்படுறாங்க. இவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் செஞ்சு வைக்கணும். அந்த விஷயத்த பெரிய விஷயம் செய்யாம ராகவையா அவங்க கிட்ட போனாரு. ஏமா அவ்வளவு கோவப்படுறீங்க? கோவப்படலப்பா, காஃபி நல்லா இல்லன்னு சொன்ன அவ்வளவுதான். சரிங்கப்பா, நாங்க போய் குளிச்சுட்டு வரோம். இருங்கம்மா, உங்ககிட்ட உங்க கல்யாண விஷயத்த பத்தி பேசணும். நான் எங்க அப்பாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கேன், என் தங்கச்சி பசங்களுக்கு உங்களை கொடுத்து கல்யாணம் பண்றேன்னு. ரோஜா ரம்யா எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னக்கா அப்பா கல்யாணம்னு சொல்றாரு, யாருன்னு நம்மளுக்கு தெரியல, நம்ம எப்படி கல்யாணம் பண்றது? அப்பா நம்மளுக்கு மாப்பிள்ள பார்த்தாருன்னா நல்லவராதான் பாப்பாரு. அப்பா நல்ல நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னா நம்மளுக்கு கூட ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற மாப்பிள்ளைய தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாரு. நீ எதுக்காக சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இப்படி ஒரு நல்ல முகூர்த்த நாள் பார்த்து ரோஜாவுக்கும் ரம்யாவுக்கும் தன்னோட தங்கச்சி பசங்களை கல்யாணம் பண்ணி வச்சாரு. ரம்யா ராமு கூட, ரோஜா ரமேஷ் கூட அத்தை வீட்டுக்கு போனாங்க. ஆனா அது சின்ன வீடு. வாங்கம்மா, நீங்க பெரிய வீட்டுல பிறந்திருக்கலாம், ஆனா இது சின்ன வீடு. நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த சின்ன வீட்டுல தான் ஒன்னா இருக்கணும். ரம்யா ரோஜா அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டாங்க. போங்கம்மா, நீங்க ரொம்ப சோர்வா இருப்பீங்க, உங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க நிலத்திலியா படுக்கணும்? இல்ல இல்ல, பாய் போடுறேன். ஐயோ, நான் சொல்றது மெத்த இல்லையான்னு. நான் எப்பவுமே நிலத்துல படுத்ததே இல்லைங்க. நாங்க சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டுலதான் இருக்கோம், மெத்தனா என்னன்னே தெரியாது. ஏங்க இந்த வீட்ல ஃபேன் இல்லையா? ரொம்ப புழுக்கமா இருக்குங்க.
இல்ல ரோஜா, இந்த வீட்ல ஃபேன் இல்ல, நாங்க எங்க வீட்ல இப்படிதான் தூங்குவோம். மறுவது நாள் காலையில சீக்கிரமா எந்திரிக்காம தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரத்னம்மா வந்து, ரோஜா, ரம்யா எந்திரிங்கம்மா, உங்க புருஷனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தா அவங்க வயலுக்கு போயிடுவாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே ரோஜா ரம்யா எந்திரிச்சு வந்தாங்க. ஏங்க பல்லு வளர்க்கணும், பேஸ்ட் எங்கங்க இருக்கு? பேஸ்டா? எங்க வீட்ல பேஸ்டெல்லாம் இல்ல, வேப்பங்குச்சி தான் வாங்க உங்களுக்கும் எடுத்து கொடுக்கறோம். ரம்யா ராமு என்ன பேசுறானே புரியாம நின்னா. ஏங்க குளிக்கணும், சுடுதண்ணி இருக்கா? வெளியில அடுப்பு இருக்கு, வேணும்னா சுடுதண்ணி வச்சு குளிச்சுக்கோ. என்னங்க நான் போய் அடுப்பு பத்த வச்சு குளிக்கணுமா? என்னங்க எனக்கு தெரியாத விஷயத்த பத்தி எல்லாம் சொல்றீங்க? சரி சரி, குளிக்கிறதுக்கு சோப்பாவது இருக்கா? இரு இரு, சோப்பு இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க வீட்டுல சோப்பு காலியாயிருக்குன்னு கொண்டு போயிருக்காங்க. நான் போய் எடுத்துட்டு வரேன். அவங்க பசங்க ஸ்கூலுக்கு போனோம், சோப்பு காலி ஆயிடுச்சுன்னு கொண்டு போனாங்க. மருமகங்களுக்கு முதல் நாள் அப்படின்னு ரத்னம்மா தன்னோட பசங்களுக்கு பழைய சோறு கொடுத்து அவங்கள வேலைக்கு அனுப்பி வச்சாங்க. ரத்னம் கூட வேலைக்கு கிளம்பி போயிட்டா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் குளிச்சு முடிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. அக்கா என்னக்கா இவங்க இப்படி இருக்காங்க? நம்ம அப்பா நம்மள பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. இவங்க நல்லவங்கன்னு அப்பா சொல்லி நம்மளுக்கு இவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சாரோ என்னவோ. நல்லவங்க அப்படின்னு வீட்ல ஒரு கட்டில் இல்ல, ஃபேன் இல்ல, பிரஷ் இல்ல, பேஸ்ட் இல்ல, போனா போட்டோம் குளிக்கிறதுக்கு சோப்பு கூட இல்ல. கேட்டா பக்கத்து வீட்டுக்கு கொடுத்தேன்னு சொல்றாங்க. சரி ரோஜா, கொஞ்ச நாள் பார்க்கலாம். அப்போ நம்மளால இங்க இருக்க முடியலன்னா நம்ம அப்பா கிட்ட போய் சொல்லலாம். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. சரி அக்கா. சாயங்காலம் நேரமாச்சு. ரமேஷ் ராமு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா பசி எடுக்குது, சாப்பாடு கொடுங்கம்மா. சமைக்க ஒண்ணும் இல்லடா, நம்ம செடியிலேயே வெண்டைக்காய் இருக்கு, இது கொண்டு வந்து குழம்பு வைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். புது மருமகங்க வந்திருக்காங்கல்ல, அவங்க என்ன நினைப்பாங்களோன்னு தான் இது சமைச்சு வச்சேன். எவ்வளவு நல்லா சமைச்சிருக்கீங்கம்மா, இந்த மாதிரி சமைச்சு நீங்க எவ்வளோ நாளாச்சு. இப்படி எல்லாருமே சாப்பாட்டுக்கு உக்காந்தாங்க. ஆனா ரம்யாவுக்கு ரோஜாவுக்கு அந்த சாப்பாடு சாப்பிடவே பிடிக்கல. அதனால அவங்க சரியா சாப்பிடல. ஆனா ராமும் ரமேஷும் ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. ராதாம்மா கூட சரியா சாப்பிடாதத பார்த்த ராமு, அம்மா கையில என்னாச்சு சாப்பிடாம இருக்கீங்க? அது ஒண்ணு இல்லப்பா, நேத்து காலையில வேலைக்கு போனல, அங்க கொஞ்சம் வேலை செய்யும்போது கைய அறுத்துக்கிட்டேன். ஐயோ அம்மா, வேலை செய்யும்போது பார்த்து செய்யுங்க. ரோஜா ஆச்சரியமா பார்த்து, அத்தை நீங்க வேலைக்கு போவீங்களா? ஆமாமா, நான் வீரைய வீட்ல சமையல் வேலைக்கு போறேன். அத்தை கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க அத்தை, 2 நிமிஷம் லேட்டானா என்ன பிரச்சனை வந்துட போகுது சொல்லுங்க.
எல்லாருமே சாப்பிட்டு தூங்க போனாங்க. அப்போ ரம்யா ரமேஷ் கிட்ட, என்னங்க நீங்க சின்ன வயசுல இருந்து இப்படிதான் இருக்கீங்களா? ஆனா எதுக்காக எங்க அப்பா கிட்ட நீங்க உதவி கேட்கல? நாங்க சுயமா சம்பாதிச்சு வாழ்றதுதான் எங்களுக்கு பிடிக்கும். அதனாலதான் யாருகிட்டயும் உதவி கேட்காம நாங்க கஷ்டப்பட்டு வாழ்றோம். ஒரு நாள் ரம்யாவுக்கும் ரோஜாவுக்கும் அதிகமா பசி எடுத்துச்சு. எதனாலன்னா அவங்க அந்த வீட்டுல சரியா சாப்பிடுறதே இல்ல. அதனால அவங்களே ஃபுட் ஆர்டர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரத்னம், ரமேஷ், ராமு 3 பேரும் வந்தாங்க. உங்க 2 பேருக்கும் இந்த ஃபுட் ஆர்டர் பண்ண காசு எங்க இருந்து? நான் புடவைய எடுத்து வைக்கலான்னு வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப அங்க காசு இருந்துச்சு, அதை தான் ஃபுட் ஆர்டர் பண்ணோம். அந்த காசை எதுக்காக வச்சேன்னு கேட்கணும் தானே? சரிடா, பசங்களை திட்டாத. அவங்க அம்மா வீட்டுல அவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்த பசங்க. அவங்க அரிசி வாங்கலாம் அப்படின்னு தான் காசை வச்சிருந்தேன். சரி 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 விடு அப்படி சொல்லி அரிசிக்காக எடுத்து வச்ச வேற காசை கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா அன்னைக்கு அரிசி கொண்டு வராததுனால 3 பேரும் சாப்பிடாம தண்ணி குடிச்சிட்டு படுத்தாங்க. இத பார்த்த ரம்யா ரோஜாவுக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. அன்னைக்கு நைட்டு ரம்யா தன்னோட புருஷங்கிட்ட, எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு கொடுக்க சொல்றேன். நம்ம இங்க இருக்கிறது வேண்டாம், நம்ம எங்க வீட்டுக்கு போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா வாழலாங்க. வேண்டா ரம்யா, மாமா எவ்வளவு தடவை சொல்லிருக்காங்க, நாங்க தான் கேட்கல அப்படின்னு சொன்னான். அக்கா தங்கச்சிங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சு, அக்கா நான் அப்பா கிட்ட போறேன், நீங்க வரீங்களா இல்லையா? என்னால இந்த வீட்டுல இருக்க முடியல. சரி நானும் வரேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து அப்பா கிட்ட பேசலாம் அப்படின்னு 2 பேரும் ராகவையா வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா? 2 பேரும் தனியா வந்திருக்கீங்க, மாப்பிள்ளைங்க எங்க? அவங்க 2 பேரும் அவங்க அப்பா பேச்சுக்கு காது கொடுக்காம, என்னப்பா எங்க 2 பேரை அந்த வசதி இல்லாத வீட்டுக்கு நீங்க கல்யாணம் செஞ்சு கொடுத்திருக்கீங்க, அங்க எந்த வசதியும் இல்ல, எங்களால அங்க இருக்க முடியல. ஆமாப்பா, அவங்க சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் கூட காசே இல்ல. ஆமாப்பா, அவங்க எல்லாருமே இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுறாங்க. எங்க அத்தை கூட யாரதோ வீட்டுக்கு சமையல் வேலைக்குன்னு போயின்னு இருக்காங்க. இப்படி அவங்க வேலைக்கு போயிட்டா எங்களுக்கு அடுப்புல சமையல் கூட செய்ய தெரியலப்பா. அவங்க சமையல் வீட்டுக்கு போற இடத்துல அவங்க முதலாளி அவசரப்படுத்துனாங்கன்னு சீக்கிரமா சமையல் செய்ய போய் கைய வேற வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்கப்பா, நாங்க இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டோம். பாத்தீங்களாமா, ஒரு வேலைக்காரங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? வேலைக்காரங்க முதலாளி கிட்ட எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு புரிஞ்சிச்சா? நம்ம ரங்கையா ரொம்ப நல்லவன், நீங்க எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் தாங்கிக்கிட்டு இருந்தான். ராமு ரமேஷ் கூட ரொம்ப நல்லவங்க, நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் முதல்ல அவங்க 2 பேருக்கிட்ட சொல்லியிருந்தேன், என் வியாபாரத்தை பாத்துக்கிட்டு இங்கே இருங்கன்னு. உங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு புரியறதுக்கு தான் அங்க விட்டேன். ராமு ரமேஷ் நீங்க அந்த வீட்டுல கஷ்டப்படுறீங்கன்னு டெய்லி வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரம்யா, நீ கூட உன் புருஷன்கிட்ட சொன்னியாமே எங்க அப்பா கிட்ட ஒரு வியாபாரம் செய்யுங்கன்னு, அதை கூட சொன்னாங்க. நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம கிட்ட வேலை செய்யறவங்கள கேவலமா பார்க்க கூடாது. அப்பா, நான் ஏதோ அவசரப்பட்டு தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
எனக்கு என் அத்தை புருஷனை பார்க்கும்போது எங்க ரெண்டு பேரையும் நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எந்த கஷ்டமும் எங்களுக்கு தெரியாத மாதிரி வளர்த்துருக்கீங்கன்னு புரியுதுப்பா. இனிமே நாங்க இங்க இருக்க மாட்டோம்ப்பா, எங்க வீட்டுக்கு போறோம். இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ரம்யா ரோஜா அவங்க புருஷனுக்கோஸ்கரம் காலையில எந்திரிச்சு சமையல செஞ்சு கொடுத்துக்கிட்டு எல்லாருமே அந்த வீட்டுல சந்தோஷமா இருந்தாங்க. சோம்பேறி ஊருக்கு வாத்தியாரான சந்திரையா அவரோட பொண்டாட்டியான ஷாமலா கூட சேர்ந்து திம்மாப்பூர் பஸ் ஸ்டாண்டுல என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்கும்போது, ஏங்க இப்படி சிலை மாதிரி நிக்கிறதுக்கு கமலாபுரம் ஊருக்கு போற பஸ் எப்ப வருதுன்னு பாத்துட்டு வரலாம்ல? பாத்துட்டு வரேன் ஷாமலா, நீ கவலைப்படாத. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சூர்யா அப்படிங்கிற ஒருத்தர் அந்த வழியா போய்கிட்டு இருந்தாரு. அப்போ சந்திரையா இப்படி சொன்னான், இங்க பாருப்பா, நான் புரோகிதரு, என் பேரு சந்திரையா. என்னது புரோகிதரா? எந்த புரோகிதரு? கோயில் புரோகிதரா? சூரியம் கேக்கும்போது ஷாமலா தலைக்கு அடிச்சுக்கிட்டு, ஏங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, யாராவது உங்களை யாருன்னு கேட்டா நீங்க ஸ்கூல்ல படிப்பு சொல்லி கொடுக்கற வாத்தியாருன்னு சொல்லுங்கன்னு. இல்லைனா இவர மாதிரியே நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க. இங்க பாருங்க ஐயா, நீங்க புருஷன் பொண்டாட்டி அப்புறமா பேசிக்குங்க. என்ன கூப்பிட்ட விஷயம் என்னன்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்சா நான் கண்டிப்பா செய்யறேன். என்னால முடியலன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு நான் போற ஊருக்கு பஸ் ஏறி போறேன். ஆ, அதான் ஐயா, நீங்க பஸ்ஸுன்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்துச்சு. கமலாபுரம் போறதுக்கு பஸ் எப்ப வரும்? இப்படி சந்திரையா கேக்கும்போது சூர்யா உடனே சிரிச்சான். அத பார்த்த சந்திரையா தம்பதிங்க கவலைப்பட்டுக்கிட்டு, என்னங்க இந்த ஆளு அப்படி சிரிக்கிறான்? என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும் ஷாமலா, நான் கூட இப்பதானே அவரை உன் கூட சேர்ந்து பாக்குறேன். அவர் எதுக்கு சிரிக்கிறாருன்னு எனக்கு என்ன தெரியும்? இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சூரியம் சிரிக்கிறத விட்டுட்டு, இந்த விஷயத்த கேட்டீங்களா? இந்த புரோகிதரு கமலாபுரத்துக்கு பாடம் சொல்லி கொடுக்க போறாரா? அந்த ஊரு பஸ்ஸுக்காக பாத்துக்கிட்டு இருக்காரு. <laughs> கமலாபுர பஸ்ஸா? அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சந்திரையா தம்பதிங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ ஓட்டுற சுந்தரம் அவங்க முன்னாடி வந்து நின்னு அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நீங்க அவர்கிட்ட பேசினது நான் கேட்டேன். அது ஒரு பிசுனாரி கிராமம். பிசுனாரி கிராமமா? அது என்னதுப்பா? அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்பவே பிசுனாரிங்க. அந்த ஊருக்காரங்க பிசுனாரி ஆனதுனால அந்த ஊருக்கு போற பஸ்ஸையே நிறுத்திட்டாங்க. அடடே, இப்ப நான் அந்த ஊருக்கு போறதாந்தா என்ன பண்றது? நீங்க எனக்கு 1000 ரூபா கொடுங்க ஐயா, நான் உங்களை பத்திரமா கூட்டிட்டு போய் அந்த ஊர்ல விட்டுறேன். அதுக்கு ஒரு ரூபா குறைவா கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன். அந்த பக்கந்து வண்டி வரும்போது காலியா தான் வரணும். அந்த ஊர்ல யாருமே ஆட்டோல வர மாட்டாங்க. அப்படி சொன்ன உடனே சந்திரையா தம்பதிங்க ஆட்டோ ஏறினாங்க. சுந்தரம் ஊருக்குள்ள ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போனாரு.
என்னால இப்ப கூட நம்ப முடியல ஐயா, ஒரு ஊரு மொத்தமா பிசுனாரியா எப்படி ஆக முடியும்? ஐயா, நீங்க அந்த ஊருக்கு தானே போறீங்க. இன்னும் 2 நாள்ல அந்த ஊரை பத்தியும் அங்க இருக்கிற ஜனங்களை பத்தியும் நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி சுந்தரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட ஆட்டோவை நிறுத்தினாரு சுந்தரம். சந்திரையா தம்பதிங்க அவங்க சேர வேண்டிய ஊரு கமலாபுரம் வந்துச்சின்னு கீழே இறங்குனாங்க. ஷாமலா பாத்துக்கிட்டு இருக்கும்போது சந்திரையா காசை கொடுத்தாரு. சுந்தரம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஷாமலா கொஞ்ச தூரத்துல பிசினாரி கிராமம் அப்படிங்கிற ஒரு போர்டை பார்த்தா. ஏங்க அந்த போர்டை பாருங்க அப்படி ஷாமலா சொன்ன உடனே சந்திரையா பார்த்தான். அவனுக்கு பிசினாரி கிராமம் அப்படிங்கிற போர்டு தெரிஞ்சிச்சு. அவன் அந்த போர்டை பாத்துக்கிட்டு இருக்கும்போது அதே ஸ்கூல்ல அட்டெண்டரா வேலை செய்யற புருஷோத்தம் செருப்ப கையில புடிச்சுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தான். என்னையா செருப்ப அப்படி கையில புடிச்சுக்கிட்டு வர? இப்ப நம்ம மரம் சொல்ல வந்தத சொல்லாம நிறுத்திட்டான். சந்திரையா தம்பதிங்க அவனையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நெகில்ல இருக்கோம்ல. மறுபடியும் நிறுத்திட்டான். என்னய்யா நீ பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர் திடீர்னு பேச்ச நிறுத்திடுற? காலுக்கு செருப்பு எதுக்குன்னு? ஐயோ, உன்னோட பிசுனாரித்தனம் போதும்யா. புதுசா வந்திருக்கிற ஸ்கூல் வாத்தியாரு இத்தனை தடவை நிறுத்தி நிறுத்தி பேசுறான், என்னால முடியல ஷாமலா. புது வாத்தியாருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கையில செருப்பை வச்சுக்கிட்டு இன்னொரு கையில சந்திரையாவோட பேக்கை எடுத்துக்கிட்டான். அது என்ன ஐயா புதுசா வந்திருக்கிற வாத்தியாருக்குன்னு பேச்ச நிறுத்திட்ட? ஐயா நான் என்ன பேசினாலும் அப்படி மறுபடியும் நிறுத்திட்டான். என்னய்யா உன்னோட பிரச்சனை? மன்னிச்சிடுங்க, 3 நிமிஷம்தான். இப்படி நிறுத்துறத பார்த்து ஷாமலா புருஷோத்தம் பேச்சிலையும் பிசுனாரின்னு புரிஞ்சுக்கிட்டா. என்னங்க, இவன் செருப்புல மட்டும் பிசுனாரி இல்ல, பேச்சிலையும் பிசுனாரிதான். இவன் பேசும்போதே 3 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும் பேசி பேச்சையே நிறுத்திடுறான். அம்மா உண்மை சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் நிறுத்திட்டான். சந்திரைவுக்கு மூளை வேலையே செய்யல. வாங்க உங்க வீட்டை காட்டுறேன். இப்படி புருஷோத்தம் கடகடன்னு நடந்துகிட்டு வந்து ஒரு வீட்டுக்கிட்ட நின்னாரு. சந்திரையா தம்பதிங்க அந்த வீட்டுக்கிட்ட வந்தாங்க. அந்த வீட்டோட முதலாளியான காந்தம் சாவிய புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. சந்திரையாவுக்கு புரிஞ்சு போச்சு அந்த பொம்பளை தான் அந்த வீட்டோட ஓனருன்னு. வீட்டை பாத்தீங்களா வாத்தியாரே? ஏதுக்கும் ஒரு தடவை பாக்கலாங்க, எப்படியும் இது பிசுனாரி கிராமம், இத பார்த்தா வீடு மாதிரி தான் இருக்கு, உள்ள போய் பார்த்தா தானே தெரியும். ஷாமலா, ஊருக்கு பிசுனாரின்னு பேர் இருக்கலாம், அதனால அட்டெண்டரும் பிசுனாரியா இருக்கலாம், அதனால வீடு கூட பிசுனாரியா இருக்கணும்னு சொல்லக்கூடாதுல. அது இல்லங்க, எனக்கு என்னவோ இந்த வீடு வீடான்னு தோணுது.
என் பொண்டாட்டி அப்படிதாமா கேப்பா. ஆமா, அட்வான்ஸ் எவ்வளோ? அட்வான்ஸ் எவ்வளோன்னு காந்தம் சொன்ன உடனே சந்திரையா அட்வான்ஸ கொடுத்தான். உங்களுக்கு இந்த இடத்தோட ரூல்ஸ நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எனக்கும் மறந்துரும், உங்களுக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியதா இருக்காதுல்ல. பாத்தீங்களா, இனிமே பாருங்க எப்படி சொல்ல போறாங்கன்னு. உங்க தலைமையில இடியே விழுவ போது பாருங்க. பகல்ல கரண்ட் இருக்காது, வெளியே இருந்தே காத்து வெளிச்சம் வரும். சாயங்காலம் 6 மணிக்கு தான் கரண்ட் வரும். அது கூட 10 மணி வரைக்கும் தான். அதுக்குள்ள நீங்க சாப்பிட்டு படுத்துக்கணும். பருப்பு அரிசி ஆட்டுறதுக்கு மிக்சி எல்லாம் போடக்கூடாது, கல்லுல தான் ஆட்டி ஆகணும். வீட்டுக்கு வெளியே கிணறு இருக்கு, நீங்க 2 பேரு தானே, அதனால 4 பக்கெட் தண்ணி தான் எடுக்கணும். விறகுல தான் சமைச்சாகணும். அந்த விறக கூட எங்க கிட்ட தான் நீங்க வாங்கிக்கணும். புகை வராம விறகு எப்பவுமே காஞ்சியே இருக்கணும். ஒருவேளை கேஸ் ஸ்டவ் மண்ணெண்ணெய் ஸ்டவ்ல பத்த வச்சா அதை எடுத்து பேக்ல எதனா எடுத்து வச்சுக்குங்க, இன்னொரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு உபயோகத்துக்கு வரும். காந்தம் சொன்ன உடனே ஷாமலாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா புருஷன் பேச்ச கேட்காத மாதிரி ஆயிடும்னு எதுவுமே பேசாம புருஷனை பார்த்தா. சந்திரையா ஷாமலாவோட பார்வைய புரிஞ்சுக்கிட்டு, இப்போ வீட்டுக்குள்ள போலாமாங்க? ஆ போங்க. இன்னொரு விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குளிக்கணும். ஒண்ணுக்கு போறதா இருந்தா 5 தடவை, பாத்ரூமுக்கு போறதா இருந்தா 2 தடவை. அது என்னங்க கணக்கு? அது ரெண்டுமே நம்ம கையில இல்லல்ல. நம்ம நம்ம கவனத்துல இருந்தா எல்லாமே நம்ம கையில தான். இப்ப போய் வீட்டை பாருங்க. அப்படி சொன்ன உடனே சந்திரையா தம்பதிங்க வீட்டுக்குள்ள வந்தாங்க. கதவை திறந்து பார்த்த உடனே முன்னாடி மட்டும்தான் கதவு இருந்துச்சு, பின்னாடிக்கு கதவே இருக்கல. வெளியே ஆகாயம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த ஷாமலாவுக்கு கோவம் வந்து, என்னங்க இது வீடுங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இது வீடா? வெளிய மட்டும்தான் வீடு மாதிரி தெரியுது, உள்ள வந்த பார்த்தாதானே இதோட லட்சணம் என்னன்னு புரியுது. வீட்ல ஒரு கதவு தான் இருக்கு, பின்னாடி கதவே இல்ல. எங்களுக்கு இந்த வீடு தேவையில்ல. கோவப்படாதீங்கம்மா, நான் சொல்ல வந்ததை இன்னும் முடிக்கவே இல்ல. உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கலனா கொடுத்த அட்வான்ஸ் திரும்பி வராது, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். அப்படி சொல்லி காந்தம் அங்கிருந்து போயிட்டா. இத கேட்ட புருஷன் பொண்டாட்டி என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே இருந்தாங்க. ஏங்க ரொம்ப தலை வலிக்குது, என்ன பண்றதுன்னே புரியல. சரி நீங்க கடைக்கு போய் சர்க்கரை அரிசி பருப்பு எல்லாமே கொண்டு வாங்க. ஏங்க பாலு கூட கொண்டு வாங்க. சரி ஷாமலா, நான் இப்பவே போய் வாங்கிட்டு வரேன். இப்படி சந்திரையா வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்ச தூரம் நடந்துகிட்டு மல்லிகை கடைக்கு வந்து, மல்லிகை கடை ரமணம்மாவுது. முதல்லயே இந்த ஊரு பிசுனாரி ஊரு, அதுலயும் இந்த ரமணம்மா டிகிரி பட்டம் எடுத்த பிசுனாரி. ஒரு கண்ணுக்கு துணி கட்டிக்கிட்டு ஒரு கண்ணுல பாத்துக்கிட்டு இருந்தா. என்னங்கம்மா அந்த கண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படி துணிய கட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லப்பா, பார்வைய கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன் அவ்வளவுதான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சந்திரையாவுக்கு மயக்கமே வந்துருச்சு. இருந்தாலும் அவனை அவனே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பால் பாக்கெட்டு கொடுங்கம்மா.
சின்ன கிளாஸ் வச்சிருக்கீங்களா இல்ல பெரிய கிளாஸ் கொண்டு வந்திருக்கீங்களா? கிளாஸ்ல கொண்டு போறது என்னங்கம்மா? இங்க பாலை பாக்கெட்ல எல்லாம் கொடுக்க மாட்டோம், கிளாஸ்ல தான் கொடுப்போம். சின்ன கிளாஸுக்கு 10 ரூபா, பெரிய கிளாஸுக்கு 25 ரூபா. அப்படி சொன்ன உடனே சந்திரையா பாலை பத்தி பேசாம 2 கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, அரை கிலோ பருப்பு, அரை கிலோ உளுந்து, மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், இன்னும் காய்கறி இருக்கா? இருந்தா காய்கறியும் தக்காளி வெங்காயம் 1 கிலோ. இங்க பாருங்கப்பா, முதல்ல மல்லிகை பொருளை வாங்கிக்குங்க, அதுக்கப்புறம் காய்கறியை வாங்கிக்கலாம். சரி, எல்லாத்துக்கும் பேக்கை கொண்டு வந்தீங்களா? எதுக்காகம்மா பேக்கை கொண்டு வரணும்? கடைக்காரங்க நீங்க கொடுக்க மாட்டீங்களா? 1 ரூபா கொடுத்து எப்படிப்பா அந்த கவரை நாங்க வாங்கிக்குவோம்? அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, இங்க கிலோல கேட்டா எதுவுமே கொடுக்க மாட்டோம், எல்லாமே கிளாஸ்ல தான் அளந்து கொடுப்போம். சின்ன கிளாஸுக்கு 50 ரூபா, பெரிய கிளாஸுக்கு 100 ரூபா, எது வேணாலும் எடுத்துக்குங்க. அப்படி சொன்ன உடனே சந்திரையாவுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு. துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பியே போயிட்டான்.